AI எல்லாம் அப்பாலே போ. ஹைஸ்பீடு செயற்கை மூளையை கண்டுபிடித்து சீன விஞ்ஞானிகள் அசத்தல். சீனாக்காரன் மூளையே மூளைதாம்பா அப்படின்னு சொல்லுற மாதிரி மருத்துவம், அறிவியல், தொழில்நுட்ப துறையில உலகத்தையே அதிர்ச்சியிலையும் ஆச்சரியத்திலையும் ஆழ்த்துற வகையில புது புது கண்டுபிடிப்புகளை சீன விஞ்ஞானிகள் அசால்ட்டா கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த வகையில இப்போ லேட்டஸ்டா ஜெஜியாங் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் குழு டார்வின் மங்கி அப்படிங்கிற செயற்கையான மூளையை கண்டுபிடிச்சு அசத்தி இருக்காங்க. இது 2020ஆம் ஆண்டு இதே ஜெஜியாங் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சியாளர்களால உருவாக்கின டார்வின் மவுஸ் அப்படிங்கிற செயற்கை மூளையோட அப்டேட் வெர்ஷன். இதுல 120 மில்லியன் AI நியூரான்களோட அதை உருவாக்கி இருந்தாங்க. அதோட அப்டேட் வாரிசான டார்வின் மங்கி செயற்கை மூளையானது 20 பில்லியனுக்கும் அதிகமான நியூரான்கள் மற்றும் மிகவும் அதிநவீன நரம்பியல் அமைப்பு மற்றும் ஒரு புதிய இயக்க முறைமை அப்படின்னு நிறைய அப்டேட்டோட வந்திருக்கு. டார்வின் மங்கி டார்வின் 3 சிப்ஸ் மூலமாக இயங்குது. இதுல 1 இல்ல 2 இல்ல 100 பில்லியனுக்கும் அதிகமான சினாப்ஸ்கள், அதாவது 2 நியூரான்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே அமைப்பு தான் நம்ம மூளையோட நரம்பு செல்களையும் இணைக்குது. அதைத்தான் விஞ்ஞானிகள் தங்களோட செயற்கை மூளைக்கு பயன்படுத்தி இருக்காங்க. ஏன்னா இந்த டார்வின் மங்கி அப்படிங்கிற செயற்கை மூளையானது பார்க்கவும் செயல்பாடுகளிலும் அச்சு அசலாக மனித மூளையை தான் ஒத்திருக்கு. ஆனால் இதோட வேகமும் செயல்திறனும் மனிதர்களோட மூளையை விட நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு வேகமா இருக்குமாம். இது தர்க்க ரீதியிலான பகுத்தறிவு கேள்விகள், ரொம்ப ரொம்ப சிக்கலான கணிதங்களுக்கு கூட வேகமாகவும் ஈஸியாகவும் பதில் கொடுக்கக்கூடியது. இதோட ஆற்றல் ChatGPT, OpenAI மாதிரியான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கே டஃப் கொடுக்கக்கூடியதா இருக்குன்னு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த டார்வின் மங்கி நியூரோமார்பிக் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது. இதுதான் ஒரு உயிருள்ள மனிதனோட மூளை எப்படி கணினியை கற்றுக்கொள்வது, முடிவுகளை எடுப்பது, தகவல்களை தக்க வைப்பது போன்ற செயல்களை அனுமதிக்கிறது. இது கூர்மையான நரம்பியல் நெட்வொர்க்குகளையும் பயன்படுத்துகிறது. இது உண்மையான நியூரான்கள் எவ்வாறு தகவல்களை உள்வாங்கி தொடர்பு கொள்கின்றது என்பதை பிரதிபலிக்கும் ஒரு அமைப்பாகும். இதன் செயல்பாடுகள் தான் இந்த செயற்கை மூளையை உயிரோட்டமானதா மாத்துது. இந்த செயற்கை மூளை மருத்துவ ஆராய்ச்சி, ரோபோட்டிக்ஸ் மற்றும் டேட்டா சயின்ஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது.